மூணு வருஷமா யோசிக்கிறாராம், அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல எப்படி உடைக்கும்? எவ்வளவு பெரிய சந்தேகம். அம்மிக்கல்ல உடைக்குமே, அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். எப்படின்னா, அந்த காலங்கள்ல மக்களாட்சி வர்றதுக்கு முன்னால மன்னராட்சி இருந்துச்சா? மன்னராட்சிகள்னா குறுநில மன்னர்கள், பெருநில மன்னர்கள், சிற்றரசர்கள், பேரரசர்கள், இப்படி மன்னர்கள் ஆட்சி காலங்கள் இருந்தது. அதுல ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் மன்னன் மகன் மன்னன் ஆயிரலாம். எப்படின்னா வாரிசு அடிப்படையில மன்னருக்கு மகன் பிறந்துட்டா ஊமையா இருந்தாலும் மன்னராக்கிடலாம், கால் இல்லைனாலும் மன்னர் ஆக்கிடலாம், கண்ணு தெரியலைனாலும் மன்னர் ஆக்கிடலாம்.
மன்னர் ஆக்கிடலாம்.
ஏன்னா அவங்க அப்பா மன்னா, அவங்க அப்பாவோட புள்ள, வாரிசு அடிப்படையில மன்னர் ஆக்கிடலாம். இன்னைக்கு வரைக்கும் நடக்குது, அறிவே இல்லைனாலும். ஆனா மன்னருக்கு கீழே மந்திரி ஒருத்தர் இருப்பார்ல, மந்திரி மகன் மந்திரி ஆக முடியாது சாதாரணமா, அறிவு இருந்தாத்தே ஆக முடியும்.
முடியாது. ஆ,
இப்ப மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல். இப்ப மந்திரி ஆலோசனை ஆலோசனை சொல்றவர் இருந்தாரா, மந்திரி மன்னரை பார்த்து சொன்னா, ஏற்கனவே மன்னருக்கு முட்டை மண்டையில அப்படின்னா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம்.
ஒண்ணும் இல்லை அர்த்தம்.
சரி, ஒண்ணும் சொல்லக்கூடாது. இருந்தாலும் பாருங்க, மன்னரை பார்த்து மந்திரி சொன்னாரு, மன்னா ரொம்ப மெலிஞ்சிட்டீங்க, ஆளு ரொம்ப நல்லா இருந்தீங்க, திடகாத்திரமா, இப்படி நாளுக்கு நாள் உடம்பு ரொம்ப கிறங்கி போச்சே, இப்படி இருக்கக்கூடாது. நான் ஒரு வைத்தியம் சொல்றேன், நீங்க என்ன பண்றீங்க, தினமும் நாட்டுக்கோழி முட்டை ஒண்ணு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
நாட்டுக்கோழி முட்டை பச்சையா சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்பு கொஞ்சம் தேர்ச்சி ஆயிரும், உடம்பு வலுவாயிரும்னு சொல்லிட்டார்.
ம்,
மந்திரி சொன்னா மன்னர் அப்படியே கேட்பார்ல.
கேட்கணும்ல.
இப்ப என்ன செய்யலாம், நாட்டுக்கோழியை வாங்குறாரு, நாலஞ்சு கோழியை வாங்கி அரண்மனையில வளர்க்க சொல்லி அதுக்கு ஒரு ஆள் பராமரிப்புக்கு வேலை ஆளு சம்பளம் கொடுத்து வச்சாச்சு. அரண்மனைக்கு வெளியில ஒரு ஓலை குடிசை, அது பாதி ஒழுகிற உடை குடிசையா இருக்கு. வசதி இல்லாத ஏழை தானே, விவசாயி எப்போது ஏழையத்தானே ஆக்கி வச்சிருக்காங்க.
சரி,
இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, ஓட்டு கேட்க வரும்போது ஏழை எளிய விவசாயிகளே, ஏன்டா ஏழை எளிய ஆனாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லா போய் அரண்மனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். அந்த ஏழை விவசாயி குடிசைக்கு வாசல்ல ஒரு அம்மிக்கல்லு, ஆட்டுக்கல்லு, உரலு, உலக்கை இதெல்லாம் கிடந்துச்சு.
கிடைச்சு.
இந்த கோழியை பராமரிச்சு அடைச்சு வச்சிருந்தது கோழி முட்டையை எடுத்து மன்னர் கொடுப்பார்ல அந்த வேலையாளு.
ஆமா.
ஒரு நாள் கோழியை அடைக்காம விட்டுட்டேன்னு சொன்னாரு.
ஆ
அந்த கோழி பாருங்க, அரண்மனையை விட்டு வெளியில வந்து அரண்மனை வாசப்படியில கோழி முட்டையை இட்டுருச்சு.
ஆ
கோழி முட்டை அரண்மனை கொஞ்சம் பளபளப்பா இருக்குமா, உருண்டு ஓடியாந்து எழுத்த வீட்டு வாசல்ல கிடந்து அம்மிக்கல்ல போய் மோதி உடச்சு போச்சு.
ஆ.
இதான் நடந்தது. இப்ப மன்னர் கோழி முட்டை சாப்பிட வந்துட்டாரு. வேலையாளு என்ன சொல்லியிருக்கானா, ஐயா கோழியை நான் அடைக்காம விட்டுட்டேன், கோழி போய் வெளியில முட்டை இட்டுருச்சு, அதனால முட்டை உருண்டு ஓடி போய் அந்த அம்மிக்கல்ல விட்டு உடஞ்சு போச்சுன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
என்ன? ஆ,
அவன் ஒரு பொய்ய சொல்லி தன்னை காப்பாத்திக்கிற மன்னன்கிட்ட சொல்றேன், மன்னா நம்ம வீட்டு கோழி முட்டையை எழுத்த வீட்டுக்கார முட்டை அம்மிக்கல் உடச்சு புடிச்சுன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே மன்னருக்கு ஒண்ணுமில்லாத ஆளா அப்படியே நம்பிட்டேன்.
ஆமா.
அம்மிக்கல்லு கோழி முட்டையை உடச்சு புடிச்சா அம்மிக்கல் இருக்கக்கூடாது, உடையிட அம்மிக்கல்ல உட குடிசையை கொளுத்து அந்த விவசாயிக்கு ஒரு ஐம்பது சவுக்கடியை கொடு அப்படின்னு நாடு கடத்தி அவர் சித்திரவதை பண்ணி அம்மிக்கல்ல உடச்சு விட்டாங்க. புரிஞ்சிருச்சா புரியலையா? இன்னமும் புரியலைன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்றேன். நம்ம திருமங்கலம் இருக்குல்ல, மதுரை திருமங்கலம், திருமங்கலம் இருக்கா? திருமங்கலத்துல இருந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு